என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்று நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த அப்பன் சொல்கின்ற செய்தியில் உனக்கு பாதி சந்தோஷமும் பாதி கஷ்டமும் அடங்கி இருக்கிறது. அதனால் என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு தெரிந்து கொண்டால்தான் அதில் என்ன கஷ்டம் இருக்கிறது, என்ன சந்தோஷம் இருக்கிறது என்பதையெல்லாம் முழுமையாக உன்னால் உணர முடியும். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு தெய்வம் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கவில்லை என்று நீ கலங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? எப்பொழுது தெய்வம் அவர்களுக்கு தண்டனைகளை எல்லாம் கொடுக்கும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கண்ணீருக்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வந்து இப்பொழுது அதை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி யாருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, இந்த தெய்வம் யாருக்கு என்ன தண்டனையை கொடுத்தது, அதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதையெல்லாம் இந்த அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட வேண்டும் என்று புறப்பட்ட பொழுது அங்கே சில காட்சிகளை எல்லாம் கண்டேன். அங்கு என்ன நடந்தது தெரியுமா? அங்கிருந்தவர்கள் இன்னமும் உன்னை அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் ஒருவர் உயிரை பறிக்க வேண்டும், அதுவும் உன்னுடைய குடும்பத் தலைவராக இருக்கக்கூடியவர் இறந்து விட்டால் அதன் பிறகு இவர்கள் நம்மிடத்தில் வாலாட்ட மாட்டார்கள், அவர்கள் இருக்கின்ற தைரியத்தில் தானே இவர்கள் நம்மை எதிர்த்து கேள்விகள் கேட்கின்றார்கள், ஆனால் இதை எப்படியாவது செய்துவிட வேண்டும், அவர்களுக்கு எதிரியாக யார் இருக்கின்றார்களோ அவர்களில் ஒருவரை அழித்து விட்டால் போதும், மற்றவர்கள் யாரும் அவர்களை எதிர்க்க மாட்டார்கள் என்று அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை நான் என்ன செய்திருப்பேன் என்று நீ நினைக்கின்றாய்? என் குழந்தையே, முதலில் அவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு சரியானது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதை இந்த அப்பன் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த விஷயத்தை எல்லாம் நானே தெரிந்து கொண்டேன். அதையும் அவர்கள் வாயாலே அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
என் பிள்ளையே, உன்னுடைய பக்கம் தவறு இல்லை. தவறுகள் செய்தது எல்லாம் அவர்கள்தான் என்பதை அவர்களாகவே ஒப்புக்கொண்டார்கள். இருந்தாலும் அதை பொதுவெளியில் சொல்லிவிட முடியாது அல்லவா? அதை தானாகவே ஒப்புக்கொள்ளவும் மறுக்கிறார்கள். எப்படியாவது தான் செய்த தவறையெல்லாம் நியாயப்படுத்திவிட வேண்டும், உன்னை குற்றவாளியாக்க வேண்டும், உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்றுதான் சில விஷயங்களை செய்து கொண்டு இப்படி ஒரு விஷயத்தை செய்ய துணிகின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட மனிதர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறல்லவா? அதிலும் இவர்கள் என்னுடைய இந்த அன்பு குழந்தைகளின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு தீய செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டு சும்மா இருந்து விட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் செய்ய நினைப்பது எப்பேற்பட்ட தவறு என்பதையும் அவர்களுக்கு புரிய வைக்கப் போகின்றேன். என் தங்கமே, அவர்கள் செய்ய நினைப்பது எப்பேற்பட்ட தவறு என்பதையும் அவர்களுக்கு புரிய வைக்கப் போகின்றேன். என் தங்கமே, நான் தெய்வமாக இருந்தாலும் நீ என்னுடைய அன்பு குழந்தையாக இருந்தாலும் நியாயத்தை தான் நாம் எதிலும் செயல்படுத்த வேண்டும். இவர்களிடத்தில் இன்னொரு குணமும் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அடுத்தவர்களின் சொத்துக்கும் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டத்தை எல்லாம் புரிந்து கொண்டு அவர்களுக்கு பணத்தை கொடுத்து உதவுவது போல உதவி அவர்களிடத்திலே அதிகாரம் செலுத்தவும் ஆரம்பிக்க துணிந்து விட்டார்கள். அப்படி செய்வது மிக பெரிய தவறு என்று இன்னும் அவர்கள் உணரவில்லை. என் அன்பு பிள்ளையே, பணத்தை கொடுத்து ஒருவரை ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது அவர்களுக்குத்தான் தீமையாக முடியும் என்பதை அவர்கள் இன்னும் உணரவில்லை. ஒருவருடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு கஷ்டங்கள் நமக்கும் வரும். நமக்கு மட்டுமல்ல, நம்மளை சார்ந்தவர்களுக்கும் வரும் என்பதையெல்லாம் அவர்கள் இன்னும் புரியாமல் இருக்கின்றார்கள். ஏனென்றால் எல்லா சூழ்நிலையிலும் எல்லோரும் நன்றாக வாழ்ந்து விடுவது இல்லை. அவர்களுக்கென்று ஒரு கஷ்டம் வரும் பொழுது உதவிகள் செய்வதற்கோ ஆறுதல் சொல்வதற்கோ கூட ஒருவரும் இல்லாமல் போகப் போகிறார்கள். இத்தனை நாட்களும் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு மனம் வருந்தியதாக தெரியவில்லை. மற்றவர்களை வேதனைப்படுத்தி கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்களுடைய வாழ்க்கையில் அழிவு என்ற ஒன்று நிச்சயமாக ஆரம்பிக்கப் போகின்றது. என் தங்கமே, அவர்களை அழிக்க நினைப்பது தெய்வம் கிடையாது. இது போன்றவர்கள் மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதிலே சந்தோஷத்தை காண்பவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? மற்றவர்களின் அழுகையை கண்டு அதில் இன்பம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இவர்கள் எல்லாம் விரைவில் குடும்பமாக கண்ணீர் சிந்த போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இவர்களை பற்றி உன்னுடைய மனதிற்குள் ஏதேனும் தேவையில்லாத எண்ணங்கள் இருந்தால் அதையெல்லாம் முதலில் எடுத்து விடு. ஏதோ ஒரு விஷயம் உன்னை போட்டு இவர்கள் மூலம் குழப்பிக் கொண்டிருந்தால் அதையும் நீ தவிர்த்து விடு. ஏனென்றால் இவர்களுக்கு நீயாக தண்டனைகளை வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் இவர்களுக்கு செய்ய வேண்டாம். கடவுளே இதையெல்லாம் பார்த்து கொள்வார் என்று மட்டும் சொல்லிவிட்டு நீ கடந்து சென்று விடு. நீ இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த தண்டனை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? இவர்கள் நீ வாழவே கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது என்றுதானே நினைத்தார்கள். அவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த கருப்பன் அதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா முன்னேற்றத்தையும் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து தரப்போகின்றேன். அதன் பிறகு உனக்கு எத்தனை பண பிரச்சனைகளோ, குடும்ப பிரச்சனைகளோ, கஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு உனக்கான முன்னேற்றமானது அளப்பரியதாக இருக்கப் போகின்றது. பிறகு நீ எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாய். இன்று உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உன்னை அழிக்க நினைத்தார்கள் அல்லவா, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. உனக்கு அவர்கள் எப்படி தீயதை செய்தார்களோ அதுபோல இன்னொருவர் மூலமாக அவர்கள் இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த இன்னொருவர் அவர்களுடைய குடும்பத்திலேயே இருக்கின்றார்கள். அதன் காரணமும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, ஒரு குடும்பத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொண்டிருந்தால் அந்த குடும்ப உறுப்பினர்களும் நல்லதையே செய்வார்கள். ஒருவருக்கு தீயதை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தால் அவர்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களே அந்த குணநலன்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த குடும்பத்திலேதான் இதையெல்லாம் செய்ய போகிறார்கள். பிறகு என்னுடைய குடும்பத்திலேயே இப்படி கஷ்டங்கள் வருகிறதே என்று அவர்கள் வருந்தி நிற்கப் போகிறார்கள். அதற்கு தீர்வானது வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கப் போவது இல்லை. தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை எப்படி தண்டிப்பது, எப்படி இவர்களை எல்லாம் வாழ்க்கையில் மீட்டெடுப்பது என்ற வழிகூட தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கப் போகின்றார்கள். இப்படிப்பட்ட கர்ம வினையை அவர்கள் அனுபவித்தேதான் ஆக வேண்டும். என் தங்கமே, நீ ஒன்றை எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும்.
நீ எப்படி உன்னுடைய குடும்பத்தில் நன்றாக நடந்து கொள்கிறாயோ அதை போலதான் உன்னுடைய சந்ததிகளும் நடந்து கொள்வார்கள். உன்னுடைய குணத்திலோ உன்னுடைய பழக்க வழக்கத்திலோ ஏதேனும் தீய செயல்கள் இருந்தால் அதை உன்னுடைய சந்ததிகளும் பின்பற்றுவார்கள். அதனால் உனக்கு தீமைகள் மட்டுமே வளரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொண்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கும் உன்னுடைய சந்ததியினருக்கும் நல்லது எல்லாம் தானாகவே வந்து சேரும். உன்னை அழிக்க நினைத்தவர்களின் அழிவானது அங்கே ஆரம்பமாகிவிட்டது. யாரெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் உன்னை சோதனைக்கு உள்ளாக்கினார்களோ அவர்களெல்லாம் தண்டனைகளை அனுபவிப்பதை உன் கண்ணார நீ காணத்தான் போகின்றாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் நீ பல முன்னேற்றங்களை காணப் போகின்றாய். உன்னுடைய குடும்ப உறவுகள் சரியாக போகின்றது. உன்னுடைய பண கஷ்டங்கள் தீரப் போகின்றது. நீ நிம்மதியான வாழ்க்கையினை இனி வாழப் போகின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிப்பதற்கென்று எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. ஏனென்றால் எல்லா கஷ்டங்களையும் நீ தாண்டி வந்து விட்டாய். என் பிள்ளையே, இனி சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் இந்த வாழ்க்கையில் நீ இருக்க வேண்டும். உனக்கு ஏதேனும் சூழ்ச்சிகளோ சதிவலைகளோ வந்தாலும் கூட இந்த அப்பன் முன்னின்று அதையெல்லாம் முறியடித்து உன்னை ஒரு கவசம் போல காத்து விடுவேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.